அவ்வளோதான். இங்கேருந்து இப்போ இந்த வீட்டில் நாங்கள் காலி பண்ணிட்டு கிளம்பிட்டோம். இப்போ மறுபடியும் எங்கே போகிறோம்னு நான் அப்புறமா காமிக்கிறேன்.
இப்போ போகிற வழியிலே ஏவிடி டீ எஸ்டேட் அது இருக்குது. அங்கே போயிட்டு டீ தூள் வாங்கிட்டு அதை பார்த்துட்டு போவோம்.
குமிழியா
குமிளி, குமிளி தானே? குமிளி.
வாய்ஸுங்க சார். வாங்க வாங்க, உள்ளே போங்க, நீங்கள் போங்க.
வள்ளி சித்தியா?
ம்.
டீ லீஃப் இந்த இருக்கு.
வந்து நாங்கள் குமிழிக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்கள், டீ இலையை பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த பக்கமே ஃபுல்லும் டீ இலை. வெயில் அடிக்குது, ஆனால் வெயில் மேலேயே தண்ண மாட்டேங்குது. குளு குளு குளுன்னு அப்படியே ஜில்லுன்னு தண்ணி அடிக்கிறது மாதிரி அடிச்சுக்கிட்டே இருக்குது. சூப்பராக இருக்குது. நானே ஃபஸ்ட்டு டைம் தான் இங்கெல்லாம். அதான் உங்கள்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன், என் வயசுக்கு இது ஃபஸ்ட்டு டைம். சூப்பராகவே நல்லா இருக்கு. இது வந்து இப்போ குமிழிக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து பட்டை கிராம்பு வாங்கிட்டு போயெல்லாம் வாங்க பார்ப்போம்.
ஒரு கிராம் தான், ரெண்டு ஐம்பது கிராம் பாக்கெட்.
பட்டை பாருங்கள் எப்படி சுருள் ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. இங்கே பட்டை கிராம்பு வாங்க வரோம். பட்டை, கிராம்பு. கிராம்பு எவ்வளவு? கிராம்பு
கிராம்பு வந்து நூற்றி நாற்பது ரூபா நூறு ரூபா.
அது இல்லாமல்
மிளகு.
நல்ல
மிளகு எவ்வளவு?
அது வந்து அறுநூற்றி ஐம்பது ரூபா கிலோ.
இது இங்கே தான் விளையுது. விலை கூட சொல்லுங்க.
இப்போ பேப்பர் ரேட்டு கூடி இருக்குக்கா. நம்ம வந்து என்ன விளைஞ்சாலும் கவர்மெண்ட் ஒரு ரேட்டு தான்.
அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம். இது என்னது?
அது ஜாதிக்கா.
ஜாதிக்கா
ஜாதிக்காய். எப்படி இருக்கு பாரு,
கீழே பவுடரா பார்த்துருப்பீங்களா? அது கொட்டை.
இல்லை, அங்கே ஒரு மாதிரி கலரே வேறு மாதிரி இருக்கும், ட்ரையாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த இருக்குல்ல, அது வந்து இந்த இருக்குல்ல, அது ஓடு தான். இந்த இருக்கு, இந்த இருக்கு.
ஆ, உரிச்சா அந்த இது இருக்குமோ?
உரிச்சா அப்படி இருக்குமா?
ஆ, இந்த மாதிரி.
இது எவ்வளவு?
அதான் நீங்கள் கீழே அப்படி பவுடரா பார்த்து பார்த்துருக்கீங்களா?
இதெல்லாம் விலை கூடாது.
அது ஒவ்வொரு ஒரு
இது எவ்வளவு?
அது நூறு கிராம் எண்பது ரூபாக்கா.
ஆ,
அது கொடம்புளிண்ணா.
கொடப்புளி. இங்கெல்லாம் இந்த இந்த புளி
கொடம்புளின்னு சொல்லுவாங்க.
இந்த ஊர் புளி இது மீன்
ஆ, கேள்விப்பட்டிருக்கேன் நானும்.
இங்கே கொண்டாப்பா.
குழம்பு, வத்த குழம்பு அந்த
இது வந்து பெரும்பாலும் இங்கே இந்த புளி தான் கிடைக்கும். இது வந்து கொடை புளின்னு சொல்லுவாங்க. இந்த புளியில தான் இந்த ஊரில் மீன் குழம்புலாம் வைப்பாங்களாம்.
இதான் மராத்தி மூக்கு. என்ன வாங்கிக்கோங்க.
ம்
மராட்டி மூக்கு,
இதா கொஞ்சம் மராட்டி புக்கு தான்.
மராத்தி மூக்கா? அதானே இது
மராட்டி
மராட்டி கிண்டா.
மராட்டி மூக்கு.
நம்ம உழவம் பத்தி ஏன்னா அதுவா இருக்கா?
அவ்வளோதான் வாங்கியாச்சு. பட்டை சூப்பராக இருக்குது பாருங்க. நம்ம பக்கம்லாம் அப்படி கிடைக்காது. அருமையாக இருக்குது பட்டை. கிராம்பு பாருங்க. இது மிளகு,
ஆ
ம்,
மிளகு
தொள்ளாயிரத்தி தொண்ணூறுவாம்மா. என்ன
பார்த்துக்கப்பா. அது அது அது
ரெண்டு தான் இருக்கு.
இது வந்து தேனி
இது வந்து இப்போ எங்கே இருக்குன்னா தேனியில் இருக்குது.
அக்கா நான் சொல்லவா? கிளிய ஒருத்தவங்க கிளிய பிடிச்சி.
எல்லாம் உள்ளே போய் எடுக்கலாம்ல.
திராட்சை காய்.
காய் இந்த இருக்கு பாரு கையில், இந்த இருக்கு பாரு.
இதெல்லாம் வந்துட்டு
திராட்சை காய் பாருங்க,
நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு, கொல கொலையாக இருக்கு, சூப்பராக இருக்கு. இப்போ திராட்சை போய் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடலாம். இன்னும் நிறைய இடம் பார்க்க வேண்டியது இருக்குது, அதனால நிற்க முடியாது ரொம்ப. பாருங்க, திராட்சை கன்று ரெண்டு வாங்கிட்டோம், ஒரு பெட்டி திராட்சை வாங்கிட்டோம்.
மூணு கிலோ.
ஃப்ரெஷ்ஷான திராட்சை.
கொடைக்கானல் ரீச் பண்ணியாச்சு. இங்கே ஒரு ஹோம் ஸ்டே நம்ம ரெண்ட்டுக்கு எடுத்திருக்கோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. உள்ளே போய் வீடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
உள்ளே போய் பார்க்கலாம். இங்கே ஏன்னா ஒரே குளிர் நடுக்கி எடுக்குது, ஒன்றுமே செய்ய முடியல. கீழே செப்பல் இல்லாமல் வீட்டுக்குள்ளேயே நடக்க முடியல. ரூமு பிடிச்சி கொடுக்குறவங்க எப்படி நின்றுட்டு இருக்காங்க பாரு. வாங்க உள்ள போயிடலாம்.
ஃபஸ்ட்
வந்து வீட்டுக்குள்ள நுழைஞ்சதுமே ஹாலு.
ஹால் ஒரு சோஃபா செட் கிடக்கு. இந்த பக்கம் வந்து டிவி வச்சுருக்காங்க. இது ஒரு ரூம், எக்ஸ்ட்ரா காட் ஒன்று இருக்கு.
என்ன மச்சி சொட்டு கனவலையா?
இது ஒரு ரூம். இது டைனிங் ஹால்.
நம்ம வந்துட்டு இப்போ கிளம்பிட்டோம். இங்கேருந்து கொடைக்கானல் போய் சுற்றி பார்க்க போகிறோம்.
வாங்க போகலாம்.
வாங்க போகலாம்.
இது வந்து சைலண்ட் வேலியா. இது வந்து கொடைக்கானல்லே இருக்கிறதுல இதுதான் ஹையஸ்ட் பிளேஸ் தான். கடல் மட்டத்துலேருந்து ஏழாயிரம் அடி உயரமாக இருக்கிறதாம். உள்ளதுலேயே இதான் ஹையஸ்ட் பிளேஸ் தான். வாங்க பார்க்கலாம். ஜர்க்கின் இல்லாமல் வர முடியாது.
ஆடுது காரணம். தம்பி தள்ளிக்கப்பா,
சூப்பராக இருக்கு. நகரடி சசினர்
டக்குன்னு ரெண்டு போட்டோ இறங்கிடும். இங்கே எடுப்பா, இப்படி எடுப்பா.
சூப்பராக இருக்குங்க. பேரிஜம் லேக்கா, லேக்கோட வியூ பாயிண்ட்.
அப்படியே இங்கே வரும் தொப்பி
இது வந்து தொப்பி தூக்கும் பாறையா. நம்ம வெயிட்லெஸ்ஸான திங்ஸ் நம்ம எது போட்டாலும் நமக்கு ரிட்டன் கைக்கு வருமா. பார்ப்போம் வாங்க. சவுண்டு பாருங்க, காற்று சவுண்டு.
சவுண்டை பாரு, காற்று சவுண்டை பாருங்க.
ம்
புயல் மாதிரி இது வந்து ஒரு ஆர்எஸ் தைலம் எப்படி வாசிக்கும் அந்த மாதிரி ஒரு வாடை, கும்முன்னு அந்த வாடை அடிக்குது. சூப்பராக இருக்கு.
எங்க பார்த்தாலுமே சின்ன சின்ன கண்ணா ஆரஸ்பதி மரம் தான் வச்சிருக்காங்க.
இதை வச்சு இப்படி கவர் பண்ணி எடுப்பா, அழகா இருக்கு பாரு இந்த மரம்.
பாருங்க,
மேலேருந்து
பேரிஜம் ஏரி, பேரிஜம் பேரிஜம் ஏரி உட்காந்துருக்காங்க பாருங்க மரத்து மேல.
போரிஜம் ஏரிக்கு அந்த இதுக்கு வந்தோமா, அந்த லேக் கிட்ட மரம் இருக்கு, அங்க உட்காந்துருக்காங்க அத்தை. நல்லா ஜாலியா இருக்கு அத்தை.
முடிஞ்சுதா? முடிஞ்சுதா? இப்போ வந்து நாங்கள் எங்கே போயிட்டு இருக்கோம்னா குணா குகை. குணா குகை.
குணா குகை. இங்கதான் கமல் சார் படம் எடுத்ததா?
சரி, நானும் போய் விழுந்தேன்.
ம்
ம்,
எப்படி எப்படி
கமல் சார் படம் இப்போ ஒரு படம் எடுத்து தான் ட்ரெண்ட் ஆக்கிட்டாங்க.
சரி, நானும் போய் விழுவேன்.
இங்கே எடுத்ததா? அது
ம்
விழுவா
சூப்பராக இருக்கு, இடமே சூப்பராக இருக்கு.
டிவில என்ன பாப்பா?
என்ன எடுப்பா ஒரு
அப்ப சொல்லுங்க.
எல்லாரும் கொடைக்கானல் வந்தாச்சு, எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்க.
ம்
இது பேர் வந்து சூசைட் பாயிண்ட் சொல்லு.
சொல்லுடி.
சூசைட் பாயிண்ட்.
ஆ
சூப்பரா இருக்கு பாருங்க.
ஹாய் சொல்லுங்க.
வாத்து.
ஹாய், எல்லாரும் பாருங்க, நாங்க எல்லாம் போட்டிங் போயிட்டு இருக்கோம்.
ஆ, இப்ப போட்டு போயிட்டாச்சு. இப்ப தண்ணி எல்லாம் தெளிச்சு விடுறோம்.
இப்போ நம்ம வந்து கொடைக்கானல்லேருந்து வெக்கேட் பண்ணி பழனி வந்தாச்சு. இப்போ இந்த ஹோட்டலில் தான் நம்ம ஸ்டே பண்ணிட்டு காலையில் போய் பழனி முருகனை பார்க்க போகிறோம்.
கொடைக்கானல்லாம் போயிட்டு இப்போ வந்து பழனிக்கு வந்தாச்சு.